Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1 எழுத்து சொல் இலக்கணம் பார்க்க போறோம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் எழுத்து பார்க்கலாம். எழுத்து வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னா 2 வகைப்படும். அவை முதல் எழுத்து, சார்பு எழுத்து என இரு வகைப்படும். இப்போ முதல் எழுத்து அப்படிங்கிறது என்ன? உயிர் எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும். உயிர் எழுத்துக்கள் எத்தனை இருக்கு? 12. ஆ ஆ இ ஈன்னு சொல்றோம் இல்லையா? உயிர் எழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள்ங்கிறது இக்கு இங்கிச்சு 18. அந்த உயிரெழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18 ஆகிய 30ம் நமக்கு முதல் எழுத்துக்கள் அப்படின்னு பேர். அடுத்து பாருங்க, சார்பு எழுத்து. சார்பு எழுத்துனா என்ன? முதல் எழுத்துக்கள் இந்த 30 முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பு எழுத்துக்கள், அவ்வளவுதான். இப்ப இவை வந்து தனித்து இயங்காது. சார்பு எழுத்துக்கள் தனித்து இயங்காது. சார்பு எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 10 வகைப்படும். சார்பு எழுத்துக்கள் 10 வகைப்படும். அவை உயிர்மெய், ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கமா. பாத்துங்க, இது ரெண்டும் நல்லா பாத்துங்க. குற்றியலிகரம், குற்றியலுகரம். இப்ப அளப்படை, இப்ப உயிர்மை. உயிர்மைனா என்ன? உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும். உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் சேர்ந்து வரும் எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள். இப்ப பாருங்க, ஒரு மெய்யெழுத்து ஒரு உயிரெழுத்து சேர்ந்தால் என்ன கிடைக்குது? க. ஒரு உயிரெழுத்து, சாரிமா, ஒரு மெய்யெழுத்து ஒரு உயிரெழுத்து. இட்டு கூட்டல் ஊ என்ன? டூ. இந்த மாதிரி மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்து வர்றதுதான் உயிர்மெய். அடுத்து பாருங்க, ஆயுதம். ஆயுதம்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு. 3 புள்ளி வச்ச எழுத்து ஆயுத எழுத்து. இதானே ஆயுத எழுத்து. இப்போ இதுக்கு இந்த மாதிரி 3 புள்ளி வைத்து இருப்பதால் இதற்கு வந்து முப்புள்ளி அப்படின்னு இன்னொரு பேர் இருக்கு, முப்பார் புள்ளி அப்படின்னு இன்னொரு பேர் இருக்கு. அடுத்து தனிநிலை அப்படின்னு இருக்கு. ஏன் தனிநிலைனா இது வந்து உயிரெழுத்துக்கள் கூடயும் ஒன்றி வராது, மெய்யெழுத்துக்கள் கூடயும் ஒன்றி வராது. அதனால இது தனித்தே இருப்பதால் இது தனிநிலை என்ற பெயரும் உண்டு இருக்கு. ஆயுதத்துக்கு முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை என்ற பெயர்களும் உண்டு. நல்லா கவனிச்சிங்க. அடுத்து பாருங்க, உயிரளப்படை. ஃபர்ஸ்ட் அளப்படைனா என்ன? அளப்படைனா எழுத்துக்கள் வந்து நீண்டு ஒலித்தல். அளப்படைனா என்ன? நீண்டு ஒலித்தல். அளப்படைனா நீண்டு ஒலித்தல். இப்ப உயிர் அளப்படைனா உயிர் எழுத்துக்கள் நீண்டு ஒலித்தல். உயிர் எழுத்துக்கள் நீண்டு ஒலித்தல். அதாவது செய்யுளில் மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நெட்ட எழுத்துக்கள் நீண்டு ஒலிக்கும் பொழுது அவற்றிற்கு பின்னாலேயே ஒரு குற்றெழுத்து, அதற்கு இனமான குற்றெழுத்து பின்னால் வரும். இதற்கு பெயர் உயிரளப்படை.
நல்லா பார்த்துங்க. உயிரளப்படைனா என்ன? மொழிக்கு செய்யுளில் மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் உயிர் நெட்டெழுத்துக்கள், சாரிமா நான் உயிர் விட்டுட்டேன் இல்லையா, உயிர் நெட்டெழுத்துக்கள் நீண்டு ஒலிக்கும் பொழுது, அதாவது அளப்பெடுக்கும் பொழுது அதற்கு இனமான குறில் எழுத்துக்கள் பின்னால் வரும். இவ்வாறு வருவது உயிரளப்படை. உயிரெழுத்துக்கள் நீண்டு ஒலிக்க, உயிர் நெட்டெழுத்துக்கள் நீண்டு ஒலிக்கும் பொழுது அதற்கு இனமான குற்ற எழுத்துக்கள் பின்னால் வரும். அவை உயிரளப்படை. இப்ப இந்த உயிரளப்படை மூன்று வகையா பிரிப்பர். உயிரளப்படை மூன்று வகைப்படும். அவை என்னன்னா செய்யுளிசை அளப்படை, இன்னிசை அளப்படை, சொல்லிசை அளப்படை. இப்ப செய்யுளிசை அளப்படைக்கு உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட். இந்த வார்த்தை பார்த்ததுமே இதை எப்படியுமே செய்யுளிசை அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுனா, அந்த செய்யுள் அந்த வார்த்தையில சொல்லுல ஓ அ அப்படிங்கிற எழுத்துக்கள் வரும், குற்ற எழுத்துக்கள். அதற்கு இனமான எழுத்துக்கள் சொன்னேன் இல்லையா, அளப்பெடுப்பது. நெட்ட எழுத்துக்கள் அளப்பெடுக்கும் பொழுது அதற்கு இனமான குற்ற எழுத்துக்கள், உயிர் குற்ற எழுத்துக்கள் அளப்பெடுக்கும்னு சொன்னேன் இல்லையா, அது அந்த எழுத்துக்கள் தான் இது. இந்த உயிர் குற்ற எழுத்துக்கள், உயிர் எழுத்துக்களில் உள்ள குற்ற எழுத்துக்கள். இந்த ஓ அ அப்படின்ற எழுத்துக்கள் வந்தால் அது செய்யுளிசை அளப்படை. இது ஒரு ஷார்ட்கட், உங்களுக்கு பார்த்ததுமே டக்குன்னு கிளிக் பண்ணிடலாம். அதே மாதிரி இன்னிசை அளப்படை அப்படின்னா அந்த செய்யுள் அந்த சொல்லுல ஊ என்னும் குற்றெழுத்து, உயிர் குற்றெழுத்து வந்தால் அது இன்னிசை அளப்படை. அடுத்து சொல்லிசை அளப்படைக்கு ஈ என்னும் உயிர் குற்றெழுத்து வந்தால் அது சொல்லிசை அளப்படை. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்து வச்சுங்க. செய்யுளிசை அளப்படைக்கு ஓ அ, ஓ வந்தாலும் அது செய்யுளிசை அளப்படை தான். ஆங்கிற உயிர் குற்றெழுத்து வந்தாலும் அது செய்யுளிசை அளப்படை தான். இன்னிசை அளப்படைக்கு வந்து ஓ உ, சொல்லிசை அளப்படைக்கு ஈ. இப்ப பாருங்களேன், செய்யுளிசை அளப்படை. செய்யுளிசை அளப்படை அதாவது செய்யுளிசை அளப்படைக்கு இன்னொரு பெயர் இசை நிறை அளபடை. இசை நிறை அளபடை இதுவும் இம்பார்ட்டன்ட் தான். இப்ப இசை நிறை அளபடை டேஷ் அப்படின்னா செய்யுளிசை அளபடை. இசை நிறை அளபடைன்னு கொடுத்து உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. சொல்லிசை, செய்யுளிசை, இன்னிசை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்ப நீங்க எதை சூஸ் பண்ணணும்? செய்யுளிசை. இசை நிறை அளபடை அப்படிங்கிறது செய்யுளிசை அளபடை. இப்ப பாருங்கம்மா, இப்ப செய்யுளிசை அளபடைனா என்ன? இப்ப உங்களுக்கு ஒரு வார்த்தையில கொடுத்துருந்தாங்கன்னா உங்களை சூஸ் பண்றதுக்கு நான் உங்களுக்கு இந்த லெட்டர்ஸ் கொடுத்துருக்கேன், எழுத்துக்கள் கொடுத்துருக்கேன். அதே செய்யுளிசை அளபடையுடைய டெஃபினேஷன் கொடுத்தாங்கன்னா அதை எப்படி நீங்க பாக்குறதுன்னு பாருங்க. செய்யுளில் ஓசை குறையும் பொழுது, செய்யுளில் ஓசை குறையும் பொழுது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளப்பெடுத்தலை செய்யுளிசை அளபடை என்கிறோம். ரொம்ப ஈஸியா நல்லா கவனத்துல வச்சுங்க. பாருங்களேன், செய்யுளில் ஓசை குறையும் பொழுது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளப்பெடுத்தலை செய்யுளிசை அளபடை என்கிறோம். இப்ப பாருங்க, ஓ அப்படிங்கிற குற்றெழுத்துக்கு முன்னால் ஓ அப்படிங்கிற நெட்டெழுத்துக்கள். அடுத்து பாருங்க, அ.
ஆ உரா அப்படின்னு இருக்கா, ஆ. அதே மாதிரி படா ஆ, இது அதோடைய இனமான குற்ற எழுத்து. இப்ப பாருங்க, இது செய்யுளின் முதலில் வந்திருக்கு. செய்யுளின் அந்த சொல்லின் முதலில் வந்திருக்கு. இப்ப பாருங்க, இது அந்த சொல்லின் இடையில் வந்திருக்குது. அந்த சொல்லின் இடையில் வந்திருக்கு. இது முதலில் வந்திருக்கு, இது இடையில் வந்திருக்கு. இது பாருங்க, அந்த சொல்லின் இறுதியில் வந்திருக்கு. படா இறுதியில் வந்திருக்கு. இப்ப அளபெடுத்தல் வந்து நமக்கு உயிரளபெடை வந்து மூன்று இடங்களிலும் வரும். சொல்லின் மூன்று இடங்களிலும் வரும். முதலிலும் வரும், இடையிலும் வரும், இறுதியிலும் வரும். இப்ப செய்யுளிசை, இப்ப ஓ அ அப்படின்னு டக்குன்னு உங்களை பார்த்தா கண்டுபிடிக்க சொன்ன இல்லையா? ஓ என்னும் உயிர் குற்றெழுத்து, அ என்னும் உயிர் குற்றெழுத்து. அதை பார்த்ததுமே நீங்க இது செய்யுளிசை அளபடை அப்படின்னு சூஸ் பண்ணிடலாம். இப்ப ஓ உதல் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா செய்யுளிசை அளபடை, அவ்வளவுதான். படா அப்படின்னு கொடுத்தாங்கன்னா ஆ இருக்கு, அப்ப இது செய்யுளிசை அளபடை. இங்க நெட்டெழுத்தை பின்தொடர்ந்து ஒரு அதற்கு இனமான உயிர் குற்றெழுத்து வந்திருக்கு, அப்ப இது செய்யுளிசை அளபடை. இங்க பாருங்க, அதே மாதிரி ஆ உரா நெட்டெழுத்து, அதற்கு இனமான அ என்ன குற்றெழுத்து தொடர்ந்து வந்துள்ளது. அப்ப இது ஓ அ பார்த்ததுமே நீங்க செய்யுளிசை அளபடைன்னு எழுதலாம். அடுத்து பாருங்க, இன்னிசை அளபடை. செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும், நோட் பண்ணீங்க, செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும், ஓசை குறையில அது கரெக்டான வார்த்தையா தான் இருக்குது, இருந்தாலும் இனிய ஓசைக்காக குறில் எழுத்தானது நெடிலாக அளப்பெடுப்பது, குறில் எழுத்தானது நெடிலாக அளப்பெடுப்பது இன்னிசை அளபடை ஆகும். இதுல வந்து செய்யுளில் ஓசை குறையும் பொழுது அளப்பெடுக்குது. இதுல வந்து செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலையும் அந்த இனிய இசைக்காக வேண்டி குறில் வந்து நெடிலாக அளப்பெடுப்பது இன்னிசை அளபடை ஆகும். பாத்துங்க பாருங்களேன், இப்ப கெடுப்பதும் அப்படின்னு எழுதலாம். நமக்கு கெடுப்பதும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? கெடுப்பதும் தூ போட்டு எழுதுவோம், கெடுப்பதும். இதுல வந்து எதுவும் நமக்கு வந்து செய்யுள்ல ஓசையெல்லாம் எது குறையில கரெக்டா தான் இருக்கு. இருந்தாலும் அந்த இனிய ஓசைக்காக வேண்டி அந்த குறில் எழுத்தானது நெடில் எழுத்தாக அளப்பெடுத்திருக்கு. இனிய ஓசைக்காக கெடுப்பதும் எடுப்பதும். அப்போ செய்யுளில் ஓசை குறையாத போதும் குறிலானது நெடிலாக அளப்பெடுத்திருப்பதால் இது இன்னிசை அளபடை. இது வந்து உங்களுக்கு இப்படி கொஸ்டின் கேட்டாதான் நீங்க இதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக குறில் நெடிலாக அளப்பெடுப்பது டேஷ் அப்படின்னு கொடுத்து உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அப்போ நீங்க இதை இன்னிசை அளபடையை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இதே இந்த மாதிரி சொல் கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுங்க, கெடுப்பதும் எடுப்பதும் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா பார்த்த உடனே கிளிக் பண்ணிடலாம். நெட்டெழுத்தை தொடர்ந்து ஊ என்னும் நெட்டெழுத்தை தொடர்ந்து அதற்கு இனமான குற்றெழுத்து வந்துள்ளது, உயிர் குற்றெழுத்து வந்துள்ளது ஊ.
அப்போ இது என்னது? இது ஊ என்ன குற்றெழுத்து வந்தாலும் என்னன்னு சொல்லியிருக்கோம் நம்ம இங்க, இன்னிசை அளபடை. அடுத்து பாருங்க, சொல்லிசை அளபடை. செய்யுளில் ஒரு பெயர் சொல், செய்யுளில் ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக, எச்சம்னா அந்த சொல்லானது முழுமை பெற்றிருக்காது, எச்ச சொல்லாக திரிந்து அளப்பெடுப்பது சொல்லிசை அளபடை ஆகும். பாருங்க, உரநெசை, உர நசை, உர நசை, வர நசை. இப்ப நசை, நசை அப்படின்னா விருப்பம். நசைனா என்ன? விருப்பம். இப்ப நசை அப்படின்னா விரும்பி, விரும்பி ஈ சவுண்ட் வந்திருக்கு இல்லையா? நசை ஈ, அப்ப விரும்பி, விருப்பம்ங்கிறது விரும்பி அப்படின்னு வருது. அப்போ நசை அந்த விரும்பி அப்படிங்கிறது ஒரு எச்ச சொல். அது என்ன எச்ச சொல்? பெயரெச்சமா வினையெச்சமா? நம்ம ஏற்கனவே போன வீடியோல நம்ம சொல்லியிருக்கோம். ஈ ஊன்னு வந்தால் அது வினையெச்ச சொல். ஈ ஊன்னு வந்தால் அது வினையெச்ச சொல். இப்ப ஈன்னு வந்திருக்கு, அப்ப அது வினையெச்சம். பெயரெச்சமானது, பெயர் சொல்லானது வினையெச்சமாக திரிந்து வந்துள்ளதால் இது சொல்லிசை அளபடை. இவ்வளோ பெரிய டெஃபினேஷன்லாம் தேவையில்லை உங்களுக்கு. இப்படி கொஸ்டின் கொடுத்தாதான் செய்யுளில் ஒரு பெயர் சொல், ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளப்பெடுப்பது டேஷ் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா நீங்க செய்யுளிசை அளபடை, சாரிமா சொல்லிசை அளபடைன்னு எடுத்து எழுதிடலாம். ஆனா இந்த மாதிரி வர ஒரு சொல்லே கொடுத்துருந்தாங்கன்னா பக்கத்துல ஈ வந்திருந்தால் அது என்னது? அது நெடில் எழுத்துக்கு முன்னாடி நெடில் எழுத்தை தொடர்ந்து உயிர் குற்றெழுத்து ஈ வந்திருந்தால் அது என்ன? சொல்லிசை அளபடை. அவ்வளோதான். நல்லா பார்த்துங்க. ஓ அ வந்தால் அது செய்யுளிசை, ஓ ஆ வந்தால் அது செய்யுளிசை, ஊ வந்தால் அது இன்னிசை, ஈ வந்தால் அது சொல்லிசை. அவ்வளோதாம்மா. ரொம்ப ஈஸியானது வகுப்பு இன்னைக்கு. ஆனால் இம்பார்ட்டன்ட் இது. அப்படியே இன்னைக்கு கிளாஸ் அப்படியே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துக்குங்க. அடுத்து ஒற்றலைப்படை பாருங்க. ஒற்றலைப்படையே எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பித்தாச்சு. ஒற்றலைப்படைனா ஒற்று அளப்பெடுப்பது, ஒற்று எழுத்துக்கள் அளப்பெடுப்பது. ஒற்றலைப்படைனா என்ன? ஒற்று எழுத்துக்கள். ஒற்று எழுத்துக்கள்னா என்ன? புள்ளி வச்ச எழுத்துக்கள், இக்கு இங்கு இச்சு இதெல்லாம். இந்த எழுத்துக்கள் அளப்பெடுப்பது தான் ஒற்றலைப்படை. இதுல இங்கு, இஞ்சி, இன்னு, இந்து, இம்மு, இன்னு, இவ்வு, இய்யி, இல்லு, இல்லு ஆகிய 10 எழுத்துக்கள் மற்றும் அக்கு என்னும் ஆயுத எழுத்தும் அளப்பெடுப்பது நமக்கு ஒற்றளப்படை ஆகும். ஆகிய 10 எழுத்துக்கள் மற்றும் அக்கு என்னும் ஆயுத எழுத்தும் அளப்பெடுப்பது ஒற்றளப்படை ஆகும். இப்போ பாருங்களேன், எஃகிலங்கிய, எஃகிலங்கிய எஹே லங்கிய அப்படிங்கிற சொல். இதுல ஒற்று அளப்பெடுத்திருக்குதா? அடுத்து பாருங்க, எங்கிறைவன். எங்கிறைவன். அப்ப இங்க இங்கு என்னும் ஒற்று அளப்பெடுத்திருக்கு. அப்ப இந்த மாதிரி ஒற்றை எழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள் ரெண்டு நடை வந்திருந்தால், ரெண்டு நடை மூணு நடை வந்திருந்தால் அது வந்து அப்படி வந்ததுன்னா அது பேர் என்ன? அளப்பெடுத்தல், நீண்டு ஒலித்தல். இந்த மாதிரி ஒற்றை எழுத்துக்கள் நீண்டு ஒலித்திருந்தால் அது ஒற்றளப்படை. நல்லா ஞாபகம் வச்சுங்க. இக்குங்கச்சில இந்த 10 எழுத்துக்கள் மற்றும் அந்த ஆயுத எழுத்து நீண்டு ஒலித்தால் அது ஒற்றளப்படை. அவ்வளோதாம்மா இன்னைக்கு கிளாஸ். அடுத்த வகுப்புல நம்ம சொல் பார்ப்போம். நல்லா படிச்சிங்க. Thank you, all the best.